வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய மற்றும் சாப்பிடக்கூடாத உணவு முறைகளை பற்றி பார்க்க போகிறோம். சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட வேண்டிய பழங்கள்: ஆப்பிள் ஒன்று தான் சாப்பிடணும், அதிகமாக சாப்பிடக்கூடாது ஒரு நாளைக்கு. அது ஆரஞ்சு, பேரிக்காய், பப்பாளி, வெள்ளரி, கொய்யாப்பழம், எலுமிச்சை, செர்ரி பழம் மற்றும் நாவல் பழம். அதுபோல் சாப்பிடக்கூடாத பழங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், பலாப்பழம், மாம்பழம், பைனாப்பிள், திராட்சை, சப்போட்டா, சீத்தாப்பழம், தர்பூசணி, பேரீச்சை, உலர்ந்த பழங்கள் மற்றும் அதே போல் டின்னில் அடைக்கப்பட்ட பழ வகைகள். சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட வேண்டிய காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், வெண்பூசணி, கொத்தவரங்காய், முள்ளங்கி, பாகற்காய், புடலங்காய், பலாக்காய், காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், வாழைப்பூ, வாழைத்தண்டு, சுரைக்காய். அதுபோல் சாப்பிடக்கூடாத காய்கறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய், சர்க்கரை பூசணி, பீன்ஸ், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கருணைக்கிழங்கு போல பூமிக்கு கீழே விளையிற எல்லாத்தையும் தவிர்க்கணும். அருந்த வேண்டிய பானங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை இல்லாத காஃபி, டீ, பால், எலுமிச்சை ஜூஸு, தக்காளி சூப், சோடா இதெல்லாம் குடிக்கலாம். அருந்தக்கூடாத பானங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்பத்து வகைகள், சர்க்கரை வகைகள், இளநீர், தேன், மது வகைகள், ஆப்பிள் ஜூஸ், ஐஸ்கிரீம், பாயாசம் போன்றவற்றையெல்லாம் அருந்தக்கூடாது. அதுபோல் பாதாம், கற்கண்டு, வெல்லம், கேக்கு, முந்திரி இதெல்லாமும் சாப்பிடக்கூடாது. மேலும் இது போல் மருத்துவ தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.